மணல் ஜலிச்சு எடுத்துகிட்டு வந்து கொட்டியாச்சு. இனி முட்டை டெஸ்ட் பண்ணி அடிக்கலாம். ஐ வாங்க பாருங்கள், இன்குபேட்டர் புதுசாக செஞ்சு எங்கள் பையனே செஞ்சு அவனே எல்லாம் வாங்கிட்டு வந்து அவனே எல்லாமே வாங்கிட்டு வந்து இன்குபேட்டர் புதுசாக செஞ்சு 50 முட்டை வரைக்கும் வைக்கலான்னு சொல்லி, இது வந்து 70 முட்டை வைக்கலாங்களா, 50 முட்டை வரைக்கும் வைக்கலான்னு நாங்கள் 55 முட்டை 60 முட்டை வச்சோம். அதில் 10 முட்டை டெஸ்ட்டு பண்ணதில் ஃபெயிலியர் ஆகிடுச்சு, எல்லாம் எடுத்துட்டோம். 50 முட்டை இருக்குது. இப்போ இன்றைக்கி 20வது நாள் பாருங்கள், டேட்டு போட்டு வச்சுருக்கேன். 20ஆம் நாள் அந்த 10 முட்டை எடுத்துகிட்டு நிறையா கேப் இருந்ததுனால கருங்கோழி முட்டை இருந்தது, சரி வைக்கலாம் சண்டைக்கோழி முட்டை, அது 11ஆம் தேதி வச்சுருக்கோம். வாங்க, ஏதோ சவுண்டு கேட்டுது, பார்க்கலாம். வெற்றிகரமாக ஒரு கோழி குஞ்சு பறிச்சிருக்கு. ரொம்ப திறந்து விடக்கூடாது. பாருங்க, இந்த முட்டையிலேருந்து வந்திருக்குது. நம்ம அப்பப்போ பார்த்து பார்த்து இந்த முட்டையை எடுத்துடணும். பாருங்கள், 1 2 3 நம்பர் போட்டு வச்சு டெய்லி 3 வேளை திருப்பணும். 18வது நாள் ஆஃப் பண்ணி 18வது நாள் தண்ணி திருப்புறது நிறுத்திடணும். தண்ணி எக்ஸ்ட்ரா வச்சிடணும். லைட்டாக மேலே தண்ணி தெளிக்கணும். இப்போ தான் இன்றைக்கி 20வது நாள் காலையில் ஒன்று பறிச்சிருக்கு. அடிக்கடி திறந்து பார்க்கக்கூடாது. வாங்க சாயந்தரமாக திறந்து பார்ப்போம். எங்கள் பையன் இப்போ கஷ்டப்பட்டு பண்ணதுக்கு பார்க்கலாம் என்ன எத்தனை பறிக்குதுன்னு. முட்டை வேறு கொஞ்சம் லேட்டாக வச்சுட்டோம், 15 நாள் முட்டை. பார்க்கலாம், ஆண்டவன் விட்ட வழி, கஷ்டத்துக்கு பலன் உண்டு. வாங்க வெற்றிகரமாக பாருங்கள், எங்கள் பையன் இன்குபேட்டரில் ஒரு குஞ்சு பறித்தாலும் வெற்றிகரம் தாங்களே. மூக்கு உடச்சி வச்சுருக்கு. சரி, ரொம்ப நேரம் திறந்துடக்கூடாது. பாருங்கள், செட்டப்பெல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காரு. அவரே எல்லாம் பண்ணி அவரே வச்சுட்டாரு. 18வது நாள் வரைக்கும் திருப்பணும் 3 வேளை, 1 2 3ன்னு நம்பர் போட்டு 18வது நாளுக்கு அப்புறம் இந்த எக்ஸ்ட்ரா தண்ணி வைக்கணும். அதுக்கு முன்னே முட்டை வைக்கக்குள்ளேயே இந்த 2 இதுலேயும் வாட்டர் can cut பண்ணி இடம் இல்லைன்னு நாங்கள் இப்படி வச்சுட்டோம். இது நல்லா சேஃப்டியாக இருக்குது. நீங்களும் இப்படி வைங்க. இந்த தண்ணி வந்து 18வது நாள் வச்சுருக்கேன். வச்சுட்டு முட்டை மேலே அப்படியே லைட்டாக இந்த சவரில் வர மாதிரி லைட்டாக தெளிக்கணும். அந்த ஜில்னஸுக்கு மூக்கொடைக்குள்ளே முட்டை ஈஸியாக மூக்கு உடச்சி கோழி வெளியே வரத்துக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. சரி வாங்க பார்க்கலாம். நிறைய நேரம் திறந்துருக்கக்கூடாது. ஐ வாங்க, இன்னைக்கு 21 நாள் குஞ்சு பறிக்க ஆரம்பிச்சிருக்கு. 2 பேர் வெளியே வந்துட்டாங்க. ஒருத்தர் நேற்று காலையிலே வந்துட்டார், அந்த பிளாக்கி அவசரப்பட்டு. இன்னைக்கு தான் 21 நாள். பாருங்க, ஒருத்தர் இப்போ வந்திருக்காரு, ஒருத்தர் வர போகிறாரு. அங்கே பாருங்க, முட்டையிலேருந்து வர போகிறாரு, வராரு. இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் வந்துடுவார் அவர் வெளியே.
20 நாள் விடாத 3 வேளை திருப்பி அதை பாதுகாத்து எல்லாம் பறிச்சிருந்தோம். கடவுளே, ரொம்ப கஷ்டப்பட்டோம். பையனே அவனே சொந்தமாக இன்குபேட்டர் செஞ்சு வச்சுருக்கான். அவன் கஷ்டப்பட்டு செஞ்சு வச்ச இன்குபேட்டருக்காவது எல்லாம் பறிக்கணும். 2 பேர் பறிச்சுட்டாங்க. மூணாவது ஆள் வெளியே வராரு பாருங்க. கால் தெரியுது, கால் தெரியுதுங்களா? வெளியே வர போகிறாரு பாருங்க. வீட்டு அதிகமாக ஏன்னா திறந்து வச்சுக்கூடாது ரொம்ப நேரம். அப்படின்னும் எங்கள் பையனுடைய உழைப்பு இது கஷ்டம். அவனே எல்லாம் செஞ்சு எதுவுமே யார்கிட்டையும் எதுவும் கேட்கவே இல்லை. அவனே எல்லாம் ஃபுல்லாக செஞ்சு 60-70 முட்டை வைக்கலாம். நாங்கள் 50 முட்டை வச்சுருக்கோம். பார்க்கலாம் கடவுள் என்ன வழி விடுறாரு, அந்த அம்மா என்ன பண்ணுறாங்கன்னு.